ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டில் உள்ள சரவணா ஸ்டோர். நாம் எதுக்கு வந்திருக்கோம்னா, நான் ரொம்ப நாளாக ஆரி ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய டூல்ஸ் கலெக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு சரவணா ஸ்டோரை என் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தவங்க ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. வந்து பார்த்தா எக்கச்சக்கமான ஸ்டோன்ஸ் கலெக்ஷன்ஸ், not, நம்ம ஸ்விங் மிஷின்ஸ்க்கு தேவைப்படுறான எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து சரவணா ஸ்டோரில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது மக்களே. இங்கே வந்து ஜாக்கெட்ஸ், ஸ்விங் மிஷினுக்கான தேவையான பார்ட்ஸ் கூட நம்ம பார்க்க முடிஞ்சது. கட்டர், ஜிப்ஸ், ஸோ ஸ்டோன்ஸு, நம்ம இப்போ ஆரி ஒர்க் தேவைன்னா அத்தனை விதமான பொருட்களும் இங்கே வந்து கம்மி விலையிலே தான் இருந்துச்சு. நாங்கள் இன்றைக்கி வந்து நிறைய பொருள் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கிளாத்தஸ் நிறைய பேர் வந்து எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம் ஒரு விளாகாக நம்ம ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்காக நான் கொஞ்சம் பொருள் நான் உங்களுக்காக காட்டியிருக்கேன். நான் கம்மி விலையிலேயே அவ்வளோ ஸ்டோன்ஸ், அவ்வளோ மெட்டீரியல்ஸ் வந்து இங்கே பார்க்க முடிஞ்சுது. நான் எனக்கு தேவையான எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டேன் மக்களே. பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஜாக்கெட்ஸு, ஷால்ஸு, துப்பட்டாலாம் நம்ம வந்து கேர்ள்ஸ்லாம் நிறையா கேட்டுட்ருப்பாங்க, விதவிதமாக போட்டுக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கான எல்லா செக்ஷன்ஸுமே இங்கே இருந்தது. அண்ட் ஸ்டிச்சுடு ப்ளவுசஸ் ஆல்சோ இங்கே வந்து அவைலபிள் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னா குரோம்பேட் சரவணா ஸ்டோரில் கீழே இருக்கிற ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது மக்களே. அத்தனை உங்களுக்கு இந்த ப்ளைவுட்ஸ்லாம் பாருங்கள், இந்த மிஷின் ஸ்விங் மிஷினுக்கு யூஸ் பண்ணுற அந்த லூப்ஸு, அது எல்லாமே எல்லா திங்ஸுமே இங்கே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒன்ஸ் உங்களுக்கு நான் டைம் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ண வேண்டிய பிளேஸு அது. ஆரி ஒர்க் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே எல்லா பொருளுமே இங்கே கிடைக்குது. நீங்கள் வந்து ஒரே இடத்துல வந்து எல்லா பொருளுமே வாங்கிட்டு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் அந்த த்ரெட்ஸ் எல்லாம், சரி த்ரெட்ஸ்லாம் நிறைய இடத்துல கிடைக்காம இருக்குது. அது எல்லாமே இங்கே வந்து ஒரே பிளேஸில் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து நாங்கள் போன பிளேஸ் தான் நேராக கேன்டீன் போயிட்டோம். கேன்டீன் போயிட்டு என்ன இவ்வளோ கூட்டம் இருக்குது, கோயிலோ அப்படின்னு நினச்சி அந்த அளவுக்கு கூட்டம் இருந்தது. ஃப்ரீயாலாம் சாப்பாடு தரல நமக்கு. நாங்கள் வந்த இடம் தான் இப்போ கேன்டீன். சரின்ட்டு கேன்டீனில் வந்து எங்களுக்கு பசிச்சுது. நாங்கள் அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் சில்லி பரோட்டா மட்டும் வாங்கி நாங்கள் இன்றைக்கி கடையை மூடிட்டோம். உங்களுக்கும் பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கேன்டீனை ட்ரை பண்ணலாம். ஏன்னா கேன்டீன் சூப்பராக இருந்துச்சு.